இந்த காவல்துறை ரொம்ப மோசமாக என்ன மக்களை சாமி கும்பிட வர இந்துவா பிறந்த பாவமா?
தமிழ்நாடு இந்தியாவில் இருக்கா இல்லை பாகிஸ்தானில் இருக்கான்னு தெரியலங்க. நாங்கள் வேறு எங்கே போகிறது, எங்கே அப்போ எல்லாருமே வன்முறையை கையில் எடுக்க வேண்டியதானா? அந்த நிலைமைக்கு தான் தள்ளுறாங்க. கோர்ட்டு உத்தரவே மதிக்கலைன்னா அப்போ எல்லாருமே வன்முறையை அவங்கவுங்க கையில் எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும்.
WORST தான் சார். நாங்கள் ரொம்ப நம்பி ஓட்டு போட்டோம் சார். ரொம்ப WORST தான் சார். இந்த அளவுக்கு நம்ம எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணணும் சார்.
மக்களை இதை புரிஞ்சு இந்த மாதிரி அரசாங்கத்தை அடுத்த முறை தேர்ந்தெடுக்காமல் இவங்களெல்லாம் ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும்னு நான் ரொம்ப தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறேன்.
இது இந்துக்களுக்கு எதிரான அரசாங்கம் இயங்கிக்கிட்டு இருக்கு. இதன் முடிவு இந்துக்கள் ஒன்றிணைந்தாதே அதெல்லாம் நடக்கும்ன்றது நம்பிக்கை இருக்குது.
இந்த அரசாங்கத்திட்ட எந்த நியாயமும் எதிர்பார்க்க முடியாது. நீதிமன்றத்திட்ட தான் நம்ம நியாயம் எதிர்பார்க்க முடியுமே தவிர இந்த அரசாங்கத்திட்ட ஹிந்து சமுதாயத்துக்கு எந்த நன்மையும் கிடையாது.
இப்போ எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி உச்சியில் ஏற்றுனாங்க அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா அவங்கெல்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். சரி, இந்த வருஷம் எல்லாம் ட்ரை பண்ணி ஓகே சொல்லிட்டாங்க, ஜட்ஜெலாம் ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னா நாங்கள் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணோம். பார்த்துருவோம் எப்படியாவது திருவண்ணாமலையில் ஏற்றுறாங்க, அந்த மாதிரி நம்ம மலையில ஏற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்ப வெயிட் பண்ணோம். இப்போ ரொம்ப ஏமாற்றம். நம்மளுக்கும் முஸ்லீமுக்கும் என்ன சண்டை கிடையாது. அவங்க வந்து நம்மளை தடுக்கலை இல்லை என்ன இப்போ பண்ணுறது ஃபுல்லாக கவர்மெண்ட் தான் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளை வந்து முஸ்லீம் தடுக்க போகிறது இல்லை. அவங்களுக்கும் நம்மளுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்களே ஓகே சொன்னால் கூட இவங்க விட மாட்டாங்க போல், கவர்மெண்ட்டில் விட மாட்டாங்க போல். அது ரொம்ப ஏமாற்றம். WORST தான் சார். நாங்கள் ரொம்ப நம்பி ஓட்டு போட்டோம் சார். ரொம்ப WORST தான் சார். இந்த அளவுக்கு நம்ம எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணணும் சார். எல்லா கேஸ்ட்டுக்குமே சப்போர்ட் பண்ணணும். ஆனால் இவங்க ஏதோ நம்மளை ரொம்ப இந்துக்கள் ரொம்ப இது பண்ணுற மாதிரி, நம்மளை கெட்டவங்க அப்படின்ற மாதிரி காட்டுற மாதிரி பண்ணுறாங்க போல்.
இந்துக்கள் வந்து கண்டிப்பான முறையில் ஏற்றி நம்ம வழிபாடு நம்ம கரெக்டான முறையில் செய்யணும். அதுக்கு எந்த இடைஞ்சல் யாரும் பண்ணாமல் அவங்களுடைய இது வழிபாடு எப்படி பண்ணுறாங்களோ அதே மாதிரி நம்மளுடைய வழிபாடுக்கும் ஒத்துழைக்கணும் எல்லாரும் சேர்ந்து. நல்லா இது பண்ணுறாங்க, நல்லா மதித்து எல்லாத்தையுமே கரெக்டாக இது பண்ணுறாங்க.
ஏன்னா நம்ம பாரம்பரியமாக பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம், அப்படிலாம் பண்ணக்கூடாது. சாமி விஷயத்தில் மற்றதில் கூட அரசியல் பண்ணலாம், பட் சாமியில் பண்ணக்கூடாதுல்ல. அது என்னோட ஒப்பீனியன். கடவுள்னு ஒருத்தர் இருக்கார், அதை நம்பினாலே ஓகே.
இந்த கவர்மெண்டோட நடவடிக்கை எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்துல? Thirupparakundrum மலை உச்சியில விளக்கேத்துறது வந்து
அதை ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. ஆனால் இது அவங்க கொஞ்சம் நம்மளுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தா நல்லாயிருக்கும். இந்துக்களுக்கு பண்ண மாட்டேங்கிறாங்க, என்ன காரணம் தெரியல.
இந்த அரசாங்கத்துக்கு
தயவுசெய்து வந்து சில சம்பிரதாயங்கள் ஒன்று இருக்குல்ல, அதை விட்டுருங்க, அதுக்குள்ளே வர வேண்டாம். மற்றபடி நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க.
அதாவது இன்னைக்கு நம்ம Thirupparakundrum முதல் படை வீடான Thirupparakundrum மலையில் தீபம் ஏற்றிடலாம், கார்த்திகை தீபத்தை பார்த்துடலான்னு நேற்று வந்தோம். நேற்றும் அதே ஏமாற்றம் தான். சரி, இன்னைக்காச்சும் கட்டாயம் பார்த்துடலாம்னு நினச்சோம். இன்றைக்கி அதே ஏமாற்றத்தோடு தான் போக வேண்டியதாக இருக்குது. இந்த போக்கை என்ன சொல்றதுன்னே தெரியலை. இது இந்துக்களுக்கு எதிரான அரசாங்கம் இருந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. இதன் முடிவு இந்துக்கள் ஒன்றிணைந்தாதே அதெல்லாம் நடக்கும்ன்றது நம்பிக்கை இருக்குது.
எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப மோசம். காவல்துறை என்ன பண்ணும்? மேலே யார் சொல்கிறாங்களோ அவங்கள ஆட்டத்தை போட்டு தானே ஆட்டி வைக்கும். ஒரு பொம்மை தானே. காவல்துறைக்கு மேலதிகாரி யார்? முதலமைச்சர் அவர் தானே. இதுக்கு காவல்துறை என்ன ஒன்றுமே பண்ண முடியாது.
முதல்வரோட செயல்பாடு இதில் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது, ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது, பயங்கரமாக பண்ணிகிட்டு இருக்காரு. இந்த செயல்பாடோடு இருந்தால் 2026 நல்லா இருக்கும்.
இல்லை, கோர்ட்டு ஆர்டர் கொடுத்துட்டாங்க, அதை நிறைவேற்றலைன்னா என்ன பிரச்சனை? இது வந்து கண்டிக்கத்தக்கது. இது மாதிரி இந்த பண்ணவே கூடாது. சட்டப்படி தப்பு. சட்டத்தை அப்புறம் யாரும் மதிக்கல, அப்புறம் மக்கள் எப்படி மதிப்பாங்க? ரொம்ப எல்லாம் எனக்கும் இல்லை, எல்லாம் உலக தமிழ்நாடு மக்கள், இந்து மக்கள் எல்லாருக்குமே வேதனை தான். இதை வந்து கண்டிக்கணும். இதை உடனே விளக்கு ஏற்றணும், மேலே ஏற்றணும். அதான் எல்லாரோட மனசு. இது போகிறவங்களாம் சும்மா போகிறாங்கன்னு நினைக்காதீங்க. மனசில் எல்லாம் சங்கடப்பட்டு தான் போகிறாங்க. கூட்டத்தில் நிற்கல, அவ்வளோதான்.
நான் வந்து ஒரு தீவிர முருக பக்தர். எப்படியாவது இந்த தீபத்தை பார்த்துடணும்னு ஆசைப்பட்டு தான் வந்தோம். நான் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன், ப்ரைவேட் கம்பெனியில். எப்படியாவது எனக்கு வேலையை முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து முருகனை அந்த தீபம் ஏற்றுனதை பார்த்துலான்னு பார்த்தேன். ஆனால் எங்களை ஏமாற்றம் தான் மிச்சம். அரசாங்கம் எல்லாம் சேர்ந்து இதுக்கு ஒரு நல்ல தீர்வு காண்டணும். ஏன்னா பொதுமக்தராக, ஒரு பக்தராக, முருக பக்தராக என்னோட ஒரு வேண்டுகோள், அரசாங்கத்துக்கும் இதுக்கு நல்ல ஒரு தீர்வு காணணும்.
மன கஷ்டமாக இருக்குது. நாங்கள் வந்து சாமி கும்பிட வந்திருக்கோம். இந்துக்களுக்கு வந்து இந்துக்களோட ஓட்டு வேணும், இந்துக்களுடைய பக்தி வேணாமா? எங்களோட சாமியை நாங்கள் கும்பிட்றதுக்கு தீபத்தை பார்க்குறதுக்கு வர வேணாங்கிறாங்க. இந்துக்களை எதுக்கு இப்படி வந்து ஒடுக்குறாங்க? இந்த திமுக அரசை வந்து நாங்கள் வந்து ரொம்ப வன்மையாக நாங்கள் கண்டிக்கின்றோம். ஓகேங்களா? எங்களை இந்துக்களை வந்து நாங்கள் ஒற்றுமையாக இருக்கோம். எங்களுக்கு வந்து எல்லா மதமும் எங்களுக்கு வேணும், எல்லா ஒரு சமுதாயமும் எங்களுக்கு வேணும். அந்த மாதிரி நாங்கள் வந்து இருக்கோம், வாழ்கிறோம். நாங்கள் மக்களோட மக்களாக வாழ்கிறோம். எங்களோட கோரிக்கை என்னென்னு கேட்டிங்கன்னா, தீபத்தை பார்க்கணுன்னு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். நாங்கள் எங்கேருந்து வந்து தேனி மாவட்டம், எங்கள் ஊர் ஆண்டிப்பட்டி. ஆண்டிப்பட்டிலேருந்து நாங்கள் வந்திருக்கோம். மொத்தமாக வந்து நாங்கள் தீபத்தை பார்த்துட்டு வழிபட்டுட்டு முருகனை கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து போகலான்னு ஆசைப்பட்றோம். இந்த ஆசைப்படுறது எங்களை வந்து என்ன செய்கிறாங்க, ரொம்ப மனவேதனை ஆகுது. அங்கே நடந்து வந்திருக்கோம். ஒரு 3 கிலோமீட்டர் இருக்கும். 3 கிலோமீட்டர் வண்டி நிப்பாட்ட சொல்லிட்டாங்க. 3 கிலோமீட்டர் வந்து நாங்கள் நடந்து வந்திருக்கோம். எங்கள் மன வருத்தம்.
இப்போ இன்னைக்குடைய தீர்ப்பு பார்த்தீங்கன்னா, நேற்று ஏற்கனவே ஒரு தனிநபர் நீதிபதி தீர்ப்பு சொல்லிட்டாங்க. சொல்லி நேற்று ஏற்றபடியில அவங்க அப்பீல் போகிறேன்னு போனாங்க. இன்னைக்கு மறுபடியும் இன்னைக்கு 8 மணி 7 மணிக்குள்ளே ஏற்றி ஆகணும்னு சொல்லி மறுபடியும் தீர்ப்பு வந்த பின்னாடியும் போலீஸ் அராஜக போலீஸை வச்சுக்கிட்டு இன்னைக்கு ஏற்ற முடியாதுன்னு மறுபடியும் தகராறு பண்ணிட்டு இருக்காங்க. போலீஸ் பொதுமக்கள், சாதாரண பொதுமக்கள் நம்புறது வந்து போலீஸையும் கோர்ட்டையும் தான். அந்த கோர்ட்டு உத்தரவையே மதிக்கிற ஆட்சி அதிகாரத்துங்கள் இருக்கவங்கன்னா எங்கே போகிறது? எப்படி நம்ம எந்த இந்தியாவில் வாழ்கிறோமா இல்லை பாகிஸ்தானில் இருக்கோமா? தமிழ்நாடு இந்தியாவில் இருக்கா இல்லை பாகிஸ்தானில் இருக்கான்னு தெரியலங்க. நாங்கள் எப்போ வேறு எங்கே போகிறது? எங்கே அப்போ எல்லாருமே வன்முறையை கையில் எடுக்க வேண்டியதானா? அந்த நிலைமைக்கு தான் தள்ளுறாங்க. கோர்ட்டு உத்தரவே மதிக்கலைன்னா அப்போ எல்லாருமே வன்முறையை அவங்கவுங்க கையில் எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இது அந்த அரசு புரிஞ்சு நடக்கணும். மக்களும் இதை புரிஞ்சு இந்த மாதிரி அது அரசாங்கத்தை அடுத்த முறை தேர்ந்தெடுக்காமல் இவங்களெல்லாம் ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும் ரொம்ப தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறேன்.
முருக பக்தர்களை சாமி கும்பிட விடாமல் இன்னைக்கு கார்த்திகை பௌர்ணமி, கிரிவலம் வரவங்கள ரொம்ப பாடாப்படுத்தி எந்த பாதையுமே அடைச்சி எல்லாத்தையும் இது பண்ணி என்ன இந்த காவல்துறை ரொம்ப மோசமாக என்ன மக்களை சாமி கும்பிட ஒரு இந்துவா பிறந்த பாவமா அவ்வளோ தூரத்துக்கு வேதனைப்பட வைக்கிறாங்களே. இதெல்லாம் வந்து நான் நல்லா இருக்கா? இந்த முருகன் தான் எல்லாத்துக்குண்ணா. ஆனால் முருகன் திருவிளையாடலில் பல திருவிளையாடலுங்க. இந்த திருவிளையாடல் பயங்கரமாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். ஆனால் இதுக்கு மிகப்பெரிய இது வந்து ஆண்டவன் வந்து உங்களுக்கு பாடம் போப்பிப்பான், அது நல்லது. இதை விடாமல் பண்ணுறது வந்து உங்களுக்கு ரொம்ப தீய விஷயமா இருக்கும். ஆமாம்.
இது ஒரு அடக்குமுறை. ஹிந்து சமுதாயத்துக்கு வழிபாடு, ஹிந்து சமுதாயத்தினோட வழிபாடை வந்து அதனோட குரல் வலையை நெரிக்கிற மாதிரி தெரியுது. ஆளுங்கட்சியோட அடக்குமுறை தான் இது. இது வன்மையாக கண்டிக்கணும்.
எதனால அப்படி கூட அனுமதிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
அனுமதிக்க அடுத்த வருஷம் இவங்களுக்கு ஓட்டு குறைஞ்சிரும். முஸ்லீம்களோட ஓட்டு எதிர்பார்த்து இந்த மாதிரி பண்ணுறாங்க. இந்த அரசாங்கத்திட்ட எந்த நியாயமும் எதிர்பார்க்க முடியாது. நீதிமன்றத்திட்ட தான் நம்ம நியாயம் எதிர்பார்க்க முடியுமே தவிர இந்த அரசாங்கத்திட்ட ஹிந்து சமுதாயத்துக்கு எந்த நன்மையும் கிடையாது. இதே வந்து இவங்க ஒரு மசூதியில் போய் நீங்கள் நிஸ்காரம் பண்ணக்கூடாது, ஒரு சர்ச்சையில் போய் நீங்கள் இதை மெழுகுவர்த்தி ஏற்றக்கூடாது உங்களுக்கு சொல்கிறதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கா? அப்போ ஹிந்து இவங்களே வந்து கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்க எதுக்கு ஹிந்து சமுதாயத்தினோட வழிபாடு முறைகளை இவங்க ஏன் இதுக்கு மேலே இவங்க கை வைக்கணும்னு கேட்குறேன்.
1994ஆம் ஆண்டு தீர்ப்பிலேயே ஒன்று ஆலய நிர்வாகம் தீபம் ஏற்ற வேண்டும், இல்லை தவறும் பட்சத்தில் வந்து யார் மனு கொடுக்கின்றார்களோ அவர்களை ஏற்ற அனுமதி வழங்க வேண்டும் என்று சொல்லி ஜட்ஜ்மெண்டினுடைய தீர்ப்பு இருக்கின்றது. பல போராட்டங்கள் Hindumunnani சார்பாகவும் இந்து இயக்கங்கள் சார்பாகவும் நாங்கள் நடத்தி உள்ளோம். இதுவரையிலும் வந்து கோர்ட்டினுடைய தீர்ப்பை வந்து எந்த இந்த திராவிட கவர்மெண்ட் வந்து நடைமுறைப்படுத்தவே இல்லை. இன்றும் கூட மாலையில் வந்து உடனே தீபம் ஏற்ற வேண்டும் என்று சொல்லி நீதிமன்றம் சொல்லி உள்ளது. அதையும் பொருட்படுத்தாமல் தீபத்தை ஏற்ற விடாமல் எல்லாரையும் கைது செய்தது மிகவும் கண்டிக்கத்தக்கது.